Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளோட பீரியட் சைக்கிளில் தேவையான நேரத்தில் ப்ரொஜெஸ்ட்ரானை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, ப்ரொஜெஸ்ட்ரானை எப்படி அதிகப்படுத்துறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். எதுக்காக நம்ம ப்ரொஜெஸ்ட்ரானுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓவலேஷனுக்கு முன்னாடி, அதாவது ஒரு பெண்ணோட மாதவிடாய் சுழற்சியில் ஓவலேஷனுக்கு முன்னாடி ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஓவலேஷனுக்கு பின்னாடி Progesterone ஹார்மோன் வந்து அதிகமாக இருக்கும். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் அதிகமாக இருக்கும்போது நமக்கு எண்டோமெட்ரியம் வளர ஆரம்பிக்கும். ஆனால் ஆஃப்டர் ஓவலேஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த உண்டான கரு வந்து நல்லா வளர்கிறதுக்கும், அந்த எண்டோமெட்ரியம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக அப்படியே மெயின்டைன் ஆகிறதுக்கும், ஏன்னா வந்து நமக்கு எப்போ Progesterone குறையுதோ அப்போ வந்து அந்த எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து ஷெட் ஆகி நமக்கு பீரியடாக வந்துடும். ஸோ அப்போ அதை தடுக்கிறதுக்கு நமக்கு எப்போவுமே Progesterone வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கணும், இல்லை அதிகமாக பூஸ்டப் ஆகி இருக்கணும். ஏன்னா சில பேருக்கு வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் Progesterone குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால நான் இப்போ சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் நடக்கிற டைமில் அந்த எண்டோமெட்ரியம் வந்து கரெக்டாக வளர்ந்து அதே சரியான அளவில் குழந்தை பதிஞ்சு வளர்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே மெயின்டைன் ஆகணும், கரு வந்து அப்படியே மெயின்டைன் ஆகணும், உங்களோட ப்ரெக்னென்சி அப்படியே மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக ப்ரொஜெஸ்ட்ரானை வந்து பூஸ்டப் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். ப்ரொஜெஸ்ட்ரானை மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ அப்படி பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சடனாக ஆஃப்டர் ஓவுலேஷன் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம்லாம் பண்ணியிருப்பாங்க, பார்த்தா சடனாக ஓவர் ப்ளீடிங் ஆகும். அவங்க பயந்து போய் என்னமோ ஏதோ அப்படின்னு நினச்சிட்டு போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா Progesterone வந்து லெவல் குறைஞ்சிருச்சு, அதனால தான் உங்களுக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறீங்க, இல்லை ஏதாவது ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து Progesterone டேப்லெட் கொடுப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையும் விட நம்ம வந்து உணவுலேயே எப்படி இந்த ப்ரொஜெஸ்ட்ரானை வந்து நம்ம பூஸ்டப் பண்ணிக்கிறது, எப்படி நேச்சுரலாக மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, அதுக்காக என்னென்ன உணவுகள் எடுத்துக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரொஜெஸ்ட்ரானை பூஸ்டப் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்க வேண்டிய பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கொண்டக்கடலை. இந்த வெள்ளை கொண்டக்கடலையை வந்து நம்ம முளை கட்டியும் எடுத்துக்கலாம், இல்லை அப்படியே வந்து எடுத்துக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதில் வந்து நிறைய விட்டமின்ஸ், ப்ரோட்டீன் அண்ட் மினரல்ஸ் இருக்குது. ஜிங்க் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கரு வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் ப்ரொஜெஸ்ட்ரானை பூஸ்டப் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எண்டோமெட்ரியம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா சீட்ஸ். சீட்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா பூசணி விதையும் சன்ஃப்ளவர் சீட்ஸும் வந்து உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரானை பூஸ்டப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதோட மட்டும் இல்லாமல் உண்டான கரு வந்து நல்ல குவாலிட்டியாக வளர்கிறதுக்கு இதில் folic acid, omega 3 fatty acid இது எல்லாமே இதில் இருக்கிறதுனால நிறைய ஃபைபர் ரிச் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது வந்து பார்த்திங்க அப்படின்னா நட்ஸு, அதாவது பாதாம், முந்திரி, வால்நட், இதில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். மற்றது எதுவும் எடுத்துக்க முடியலனா கூட பரவாயில்ல, பாதாம் மட்டும் டெய்லி ஒரு 5லேருந்து 6 பாதாம் வந்து ஊற வச்சு நான் அதை வந்து காலையில் தோலை உரிச்சிட்டு வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி குவாலிட்டியான கருமுட்டை உருவாகும். அதே மாதிரி அந்த கரு வந்து கருத்தரிக்கும் போது நல்ல குவாலிட்டியான நல்ல கரு ஆரோக்கியமான குழந்தை உருவாகும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இதில் நிறைய இருக்குது. ப்ரொஜெஸ்ட்ரானை பூஸ்டப் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியும் இதில் இருக்குது. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது செவ்வாழை. சாதாரண பனானா சாப்பிட்றத விட இந்த ரெட் பனானா சாப்பிட்றது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே விசேஷமானது. வெறும் ரெட் பனானா மட்டுமே எடுத்து ப்ரெக்னென்ட் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது சம்மந்தமாகவும் நம்ம சேனலில் வந்து தனியாக வீடியோ போய் போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் வந்து அடிக்கடி டெய்லி வந்து ஒரு ரெட் பனானா சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னாலும் இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. இது வந்து உங்களோட ஃபெர்டிலிட்டியையும் உங்களோட ப்ரொஜெஸ்ட்ரானையும் பூஸ்டப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது வந்து பார்த்திங்க அப்படின்னா பாலக்கீரை. இந்த பாலக்கீரையில் அளவுக்கு அதிகமான ஃபோலிக் ஆசிட் இருக்குது, அதாவது ஃபோலேட் இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே இதில் இருக்கிறதுனால பாலக்கீரையை வந்து அடிக்கடி நீங்கள் உங்களோட உணவில் வந்து நீங்கள் சேர்த்துக்கிறது உங்களோட ப்ரொஜெஸ்ட்ரானை பூஸ்டப் பண்ணுறதுக்கும் கரு தங்கி வளர்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா சீ ஃபுட்டு. நம்ம நார்மலாக மட்டன், சிக்கன் அந்த மாதிரி நம்ம சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு சீ ஃபுட்டுகளை அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு Progesterone வந்து பூஸ்டப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் உடம்புல வந்து விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே கிடச்சிரும். இது வந்து உங்களோட எண்டோமெட்ரியம் நல்லா இருக்கிறதுக்கும் ப்ரொஜெஸ்ட்ரானை பூஸ்டப் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபோலேட் இதுலேருந்து உங்களுக்கு கிடச்சிரும். இதனால் உங்களுக்கு உண்டான கரு வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இதோட விட்டமின் சி அதிகமுள்ள நெல்லிக்காய், ஆரஞ்சு, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம், ஆப்பிள் இந்த மாதிரியான உணவுகளையும் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். இந்த விட்டமின் சி வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ப்ரொஜெஸ்ட்ரானை பூஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.